ஹாய், இந்த செடி பேர் யானை நெரிஞ்சில். இது வந்து சிறுநீரக நோய்களுக்கு ரொம்பவும் உகந்தது. இந்த செடியில் மஞ்சள் கலரில் ஒரு பூ பூக்கும். இதில் வந்து இப்படி வந்து விதை வந்து இந்த மாதிரி இருக்கும். நெருஞ்சி முள். இந்த செடியினுடைய காய் வந்து இப்படி முள்ளு முள்ளாக இருக்குது. இது வந்து இந்த செடியை வேரோடு எடுத்து அப்படியே தண்ணிக்குள்ளே ஒரு இதாக போட்டு வச்சுருந்தா, க்ளீன் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டு வச்சுருந்தா தண்ணி வந்து அப்படியே எண்ணெய் மாதிரி மாறிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இது. சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை கரைக்கிற சக்தி வாய்ந்தது. இதனுடைய சமூலத்தை வந்து கரெக்டாக குடிக்கணும். அதை ஊற வச்சு அந்த தண்ணி வந்து நல்லா ஆயிலாக மாதிரி மாறினதுக்கப்புறம் 50 மில்லிலேருந்து 60 மில்லி டெய்லி ஒரு 10 நாளைக்கு குடிச்சிட்டு வந்தால் உடம்புல வந்து உஷ்ணம் குறைஞ்சி சக்தி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு மூலிகை. இந்த மூலிகையை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுங்கள். சிறுநீரக நோயா.